அனைவருக்கும் வணக்கம். ஆந்திர மாநிலம் சித்தூரில் நாகலாபுரம் பிச்சாட்டூர் இடையே உள்ள நாமகிரீஸ்வரர் வாலீஸ்வரர் கோயில் உள்ளது. இது பைரவர் ஆலயம். இங்கு பைரவர்களை பிரதானமாக வழிபடுகிறார்கள். குழந்தை இல்லாதவர்கள் இங்கே வந்து நாய் வடிவிலான, அதாவது பைரவர் வடிவிலான சிலையை செய்து வைத்து இங்கு வழிபாடு செய்கிறார்கள்.
இதான் தீர்த்த குளம்.
புத்திர பாக்கியமும்
தீர்த்த குளம்.
வீட்டில் ராமகிரி வாலீஸ்வரர் கோயிலில் உள்ள நந்தி பெருமானுக்கு பதிலாக கால பைரவர் சிவபெருமானை பார்த்தாற்போல் அமர்ந்திருப்பார். இங்கு கால பைரவருக்கு சிறப்பு வழிபாடு உண்டு. இங்கு கால பைரவரை வடிவமாக செய்து இங்கு வழிபடுகிறார்கள். இங்கு பல விஷயங்களை வேண்டிக் கொண்டு நிறைவேறினால் கால பைரவரை சிறிய சிறிய சிலைகளாக செய்து பிரதிஷ்டை செய்கிறார்கள்.
இது பாருங்க, பொங்கல் சாப்பிட்றாரு இவர், கால பைரவர் டாகோட
இங்கு ஆஞ்சநேயர் சிவபெருமானை பிரதிஷ்டை செய்ததாக ஐதீகம். அவர் ராமபிரானுக்காக சிவலிங்கத்தை கொண்டு வரும் வழியில் இங்கே வைத்ததாக ஒரு வரலாறு உண்டு. இங்கு அனைவரும் சென்று சிவபெருமானை அருளை பெற்று வாலீஸ்வரர் சிவபெருமானை வழிபாடு செய்து அவருடைய அருளை பெற வேண்டுகிறோம். அனைவருக்கும் நன்றி. இது எனக்கு ஒரு கிடைத்த மிகப்பெரிய ஒரு புண்ணியம். இந்த கோயிலுக்கு சென்று வந்ததால் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. அனைவரும் சென்று வந்து உங்கள் புண்ணியத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு ஃபோட்டோ.
பின்னாடி வந்துரு பாருங்க.
ரைட்டு, பிடிச்சிக்க. ஆ ஓகே.
இருக்கு.
விமானம்
ராஜகோபுரம்லாம் இல்லை, இது வேற ஏதோ ஸ்டைலில் அந்த காலத்தில் பண்ணி
நம்ம இந்த இதுக்கெல்லாம் போனோம்ல சார், அந்த இவர் ஒரு சித்தர்.
கரெக்டாக இருக்காட்லா
ஆ
அந்த மாதிரி ஒரு ஆளை கொண்டாந்து இங்கே ஓடுனா இது சூப்பர் சூப்பர்.
இது இன்னும் கொஞ்சம் பிரமாதமாயிடும்.
ரீபவர் ஆயிடும், ரீபவர்.
ஆ
உங்களை நம்பி நாங்க.
அதெல்லாம் நடக்காது. கால பைரவர் டெம்பிள். இப்போ கால பைரவரே என்ன பண்ணுறீங்க?
என்ன தலைவரே, நைட் ஏதாவது உங்க ஒய்ஃபை திட்டிட்டீங்களா என்ன?
காரைக்குடி சைடு தான்.
ஏன் காரம் பயங்கரமாக இருக்கு.
ஆ,
இந்தாங்க.
இருக்கிறத சொல்லுங்க.
பைரவருக்குன்னு ஒரு இது டாகை வந்து ஒரு வடிவமாக செஞ்சு இங்கே சிலையாக பிரதிஷ்டை பண்ணுறாங்க. இதை பாருங்க, கால பைரவரோட இது டாகெல்லாம் செஞ்சு விற்கிறாங்க பாருங்க. இதான் கால பைரவரோட இது.
கால பைரவர் பாருங்க, டாகோட நாய், அதாவது சொல்ல பைரவர், கால பைரவர் பாருங்க, அவங்களோட சிலையாக செஞ்சு இங்கே வச்சுருக்காங்க. எல்லாம் வச்சு வழிபாடு செய்கிறாங்க. இதுதான் கால பைரவர், வாழ கால பைரவர். ஏன்னா அண்ணனை பத்திரமா எடுத்து வச்சுக்கணும். இதெல்லாம் வருங்காலத்தில் வந்து நமக்கு ரொம்ப இதாக.
பாடி கார்டு மாதிரி ரெண்டு பக்கம் நிக்கிறோம்.
ஆமாம்,
நீங்க ஏதாவது நினைச்சீங்க பார்க்கலாம்.
என்ன நினச்சிங்க சார்? வணக்கம். நாங்கள் இப்போ வந்து ஆந்திராவில் வாலீஸ்வரர் டெம்பிள்னு வந்திருக்கோம். ரொம்ப பாடல் பெற்ற ஸ்தலம் இது. வாங்க காட்டுறேன் உங்களுக்கு எல்லாருக்கும். என்னோடய ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கேன். சொல்லுங்கள்.
வாலீஸ்வரர் கோயில்.
ஓகே, இவர் என்னோட நண்பர் பன்னீர் செல்வம். குளம் இதான் வாலீஸ்வரர் தீர்த்த கோவில். இவர் வந்து சார் நில்லுங்க சார், என்ன கோயில் சார் இது?
வாலீஸ்வரர் கோயில்.
Very good sir. இவர் நண்பர் சீனிவாசன், சீனிவாசுலு.
வா வா.
கால் நினைக்கிறோமா?
ஆ ஆ ஆ ம் ம் ம்
இவர் நண்பர் ராஜேந்திரன், ராமலிங்க அடிகளாரோட மிகப்பெரிய என்ன சார் நீங்கள் பக்தரா தொண்டரா?
ம் பக்தர் தான்.
பக்தர்.
ம்.
வாலீஸ்வரர் பைரவர் ஆலயம்,
பூ வாங்கின்னு போங்கம்மா பைரவருக்கு.
கால பைரவரோட டெம்பிள் இது.